இங்கே கருத்தியலாளர்கள் இருப்பார்கள், பெரிய ஊடகங்கள் இருக்கு, நிறைய ஊடகம். அங்கே கருத்தாக்கிகள் இருப்பார்கள், கருத்தாக்கி அதை காசாக்கி கொண்டு போபவர்கள் நிறைய இருக்கிறார்கள். அவர்களுக்கு வேலையே அவ்வளவுதான். நாம் தமிழர் கட்சி அவ்வளவுதான். சீமான் என்னமோ அவங்க வீட்டுல தினம் முட்டிக்கால் போட்டு சட்டி ஏந்திக்கிட்டு சாப்பாட்டுக்கு நின்ன மாதிரியே. மான தமிழ் மறவர் மக்களடா நாங்கள். இத்தனை கொடி இருக்கும் போது ஏன் புலியை தொட்டான் எங்கள் தலைவன்? சேரன் அவன் எல்லைக்கு உட்பட்ட நாட்டை ஆண்டான், பாண்டியன் அவன் எல்லைக்கு உட்பட்ட நாட்டை ஆண்டான், சோழன் பல்வேறு நிலப்பரப்பை வென்று உலகையை கட்டி ஆண்டான். அந்த கொடியை ஏந்த வேண்டும் என்று ஏந்தினான். திட்டமிட்டு தூக்கினோம் இந்த கொடியை. உலகமெங்கும் தமிழனுக்கு ஒரே கொடி, புலிக்கொடி. அதை கவனித்துக் கொள் என்றார் என் தலைவன். அங்கு இறங்கியது என்று நினைத்தான், இங்கே ஏறியது. அவ்வளவு. இங்கே ஓரம் தள்ளப்பட்டு ஒடுக்கப்பட்டு ஒரு ஓரத்தில் நடக்கிற இந்த நிகழ்வு எழுதி வைத்துக் கொள். என் மாவீரர் மீது ஆணை, ஒரு நாள் அரச பெருவிழாவாக நடக்கும். என்னை காட்டாது மறைக்கிற இந்த ஊடகங்கள் ஒரு நாள் திரும்ப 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 காட்டும். அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே, உங்களிடத்தில் உங்கள் பிள்ளை கேட்க விரும்புவதுதான், உண்மையிலேயே இவர்கள் யார்? இவர்கள் யார்? இவர்கள் எதற்காக போராடினார்கள்? இந்த தலைவன் செய்த பிழை என்ன? தமிழ் மொழி உலகத்தின் மூத்த மொழி. மணி நெற்றி உமிழ் சங்கன் தளல் உரை சுடர் கடவுள் தந்த தமிழ் என்கிறான். சிவபெருமானே தந்த தமிழ். எல்லா மொழிகளும் மனிதனால் பேசப்பட்டது, என் மொழிதான் இறைவனால் பேசப்பட்டது. திருமால் என்று எல்லோரும் கொண்டாடுகிறீர்கள், பெருமாள் என்று எல்லோரும் வணங்குகிறீர்கள். அந்த திருமால் பெருமாள் எந்த மொழி சொல்? யார் சொல்லுவா? அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், ஒருவன் அயன்மொழியாளன், யாராவது? பனிரெண்டு ஆழ்வார்கள், ஒருத்தன் பிறமொழியாளன், யாராவது சொல்லுவா? கடவுளை கடன் கொடுத்த இனமடா, கடவுளை கடன் கொடுத்த இனமடா தமிழினம். அறிவை மட்டுமல்ல, வணங்குகிற ஆண்டவனையும் கொடையாக கொடுத்த இனம் தமிழ் பேரினம்.
என் மொழி சிதைந்து அழிந்து விடக் கூடாது, கலை இலக்கியம் பண்பாடு அழியக்கூடாது. ஏன்? அது ஒரு தேசிய இனத்தின் உயிர், ஆன்மா, இதயம். அது அழிந்தால் ஒரு இனம் அழிந்துவிடும். என் இன அழிவிலிருந்து என் இனத்தை மீட்க காக்க களத்தில் நின்ற மறவன் எங்கள் தலைவன். அவன் கூட நின்று களத்தில் சென்று மாண்ட மறவர்கள் இங்கே எங்கள் மாவீரர்கள். உன் மொழி செத்து போச்சு, அது தெரியுமா தெரியாது? கொன்று விட்டார்கள். நீ என்ன செய்கிறோம் என்பதை தெரியாமல் உன் தாய்மொழியை சிதைத்து அழித்துக் கொண்டிருக்கிறாய். தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ் வெற்று முழக்கம், வெற்று கூச்சல். எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், வெற்று கூச்சல். வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும், அதுவும் பொய். எங்கே இருக்கிறது தமிழ்? யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதானது எங்கும் காணும். நம் பெரும்பாவலன் பாட்டன் பாரதி எங்கும் இல்லைன்னா இப்போது அவன்கிட்ட சொல்ல வேண்டியது, ஆம் பாரதி எங்கேயும் காணும். தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி. தாத்தா தேவநேய பாவாணர் தமிழ் மீட்சியுற வேண்டும் என்று போராடினான் தலைவர். இது நாடா? இது நாட்டுக்குள் ஒரு சுடு காடு. அவன் காட்டுக்குள் ஒரு நாடு கட்டினான் நம் தலைவன். சேரன் சோழன் வாணிப சோலை, சேரன் போக்குவரத்து, சோழன் போக்குவரத்து, பாண்டியன் வாணிப சோலை. பேக்கரி கிடையாது. வெதுப்பகம், அடுக்ககம், வெதுப்பகம், அடுமனை. மருத்துவம் தமிழிலே, சட்டம் தமிழிலே, வழக்காடுதல் தமிழிலே, நீதிமன்றம் தமிழிலே, எல்லாம். உனக்கு மகிழ்ச்சியா இல்லையா? அப்படி ஒரு நாடு உனக்கு வேணும் என்று ஆசையா இல்லையா? உன்னுடைய தேசிய கீதம் உன் நாட்டு பாடல் வங்க மொழி, உன்னை இசையது கர்நாடகா, கன்னடம், உன்னுடைய கீர்த்தனை தெலுங்கு, உன்னுடைய அடையாளம் எது? கேடுகட்ட திருட்டு திராவிடம், திருட்டு திராவிடம்.
கொடுமை, கொடுமை. நம் இனத்தின் அடையாளத்தை நிறுவதற்கு சொல்வதற்கு இவர்கள் யார்? திராவிடர்னு தலைவரே சொல்லிட்டாரா? அவரே சொல்றாரு பாருங்க, பரம்பரை பரம்பரையாக எங்கள் இனம் தமிழ் இனம். அதுக்கு இது இல்லை மேடை, இடம் இது இல்லை. ஆசிய விளையாட்டிலே, ஒலிம்பிக் போட்டிகளிலே உன் இன சொந்தங்களில் ஒரு தம்பி தங்கை விளையாடி வென்று வெற்றி மேடையில் நிற்கிற போது உன் தாய்மொழி தமிழிலே உன் நாட்டு பாடல் பாடப்படுகிற போது உனக்கு மெய் சிலிர்த்து நிமிர்வாயே. அந்த பெருமிதமும் திமிரும் வேண்டுமா வேண்டாம்? பணம் தமிழிலே அச்சிட, ஆங்கிலம் படித்தால் தான் அறிவு, ஆங்கிலம் படித்தால் தான் வேலை, தமிழ் படித்தால் தான் வேலை என்ற நிலை உருவாக வேண்டுமா வேண்டாம்? ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்கிற தேசிய இனம் வீழ்ந்தது என்ற வரலாற்று பதிவு வர வேண்டுமா? இல்லை, இல்லை. மீண்டு எழுந்து தன் வரலாற்றை புதுப்பித்து எழுந்தது, வாழ்ந்தது என்ற வரலாற்று பதிவு வர வேண்டும். இதை எல்லாவற்றையும், இது ஒரு துளிதான், இது போல பல கனவு. இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு என் இனம் எப்படி வாழ வேண்டும் என்ற ஒரு பெருங்கனவை கொண்டு நின்ற மகன் தமிழின வரலாற்றிலே நம் உயிர் தலைவன் அவர்கள்தான். அந்த கனவு எங்கே? என்னிடத்தில், உன்னிடத்தில், மான தமிழ் மக்கள் ஒவ்வொரு இடத்திலும் கையளிக்கப்பட்டிருக்கிறது. என்னுடன் பிறந்தார்களே, அது எங்கும் செல்லவில்லை, எங்கும் செல்லவில்லை. அவர்கள் விட்டு சென்ற கனவு மட்டுமல்ல, அவர்கள் சுவாசித்து விட்டு சென்ற மூச்சு காற்றை நாம் சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. தமிழனின் எவனவன் வீரன், எவனவன் புரட்சிக்காரன், எவனவன் சிந்திக்கிறான், எவனவன் மொழி இனம் நிலம் வளம் என்று பேசுகிறான், அவன் எல்லாம் பயங்கரவாதி, தீவிரவாதி, பிரிவினவாதி என்று பழி சுமத்தப்பட்டிருக்கிறார். இந்த நிலத்திலே தாத்தா கலியபெருமாள், இந்த நிலத்திலே அண்ணன் தமிழரசன் அவர்கள், இந்த நிலத்திலே ஐயா வீரப்பன் அவர்கள், நிலத்திலே நம் உயிர் தலைவர். இப்போது இந்த நிலத்திலே உங்கள் முன்னால் நிற்கிற நான் பயங்கரவாதி, பிரிவினைவாதி, செப்பரேட்டிஸ்ட், சாவனிஸ்ட், எல்லா பழியும் சும.
மொழி இனம் என்றாலே பிரிவினவாதம். இதுதான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனை விட, தாமஸ் ஆல்வா எடிசனை விட பெரிய கண்டுபிடிப்பு. அடிப்படையை அன்பு தம்பிதங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். சாதி மதம் எப்போது வந்தது? இப்போது. இப்போது முதலில் புத்தன் வந்தார், பிறகு இயேசு, பிறகு நபிகள். பெரும்பான்மையாக எல்லா மக்களாலும் போற்றப்படுகிற சமயங்கள் இதுதான். இந்து என்பது அது தனித்த மதம் அல்ல, சமயம் அல்ல, பல சமயங்களின் கூட்டு. நாம் சைவர்கள், சிவனை முருகனை வழிபடுகிற சைவர்கள், வெறும் சைவர்கள் அல்ல, வீர சைவர்கள். மாயோனை வழிபடுகிற பெருமாளை திருமாலை வழிபடுகிற வைணவர்கள், புத்தனை வழிபடுகிற பௌத்தர்கள், இப்படி சீக்கியர்கள், சமணர்கள், இப்படி பல சமயங்களில் ஒருங்கிணைப்புதான் இந்து என்கிற சமயம். இவையெல்லாம் தோன்றியது எப்போது? இப்போது. கடவுள் வெறி, சமய வெறி, கண்ணல் நிகர் தமிழுக்கு நோய் நோய் நோய இடை வந்த சாதி எனும் இடர் ஒழிந்தான் ஆள்வது நம் தாய் தாயே என்று நம்முடைய புரட்சி பாவலன் தாத்தா பாரதிதாசன் பாடுவதற்கு காரணம் அதான், இடை வந்தது. ஆனால் நீயா நாயா ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு தேசிய இனத்தின் மக்கள். முதலில் தோன்றியது மொழி. மதனி மனிதனின் உழைப்பிலிருந்து முதலில் தோன்றியது மணி மொழி. அது ஏன் முதல் மொழி தமிழ்? ஆதிகளில் காடுகளில் வாழ்கிற மனிதன் உழைத்துக் கொண்டு அங்கங்கே இருக்கிற மக்களை அவர்களை கூப்பிட ஏ என்று அழைத்தார். அதைத்தான் அறிஞர்கள் சொல்கிறார்கள். இன்றும் ஆதிகளில் காடுகளில் மனிதன் வாழுகிற போது அவன் பேசிய மொழியில் இருக்கிற ஒளி வடிவமும் எழுத்து வடிவமும் இன்றும் அப்படியே தமிழில் காண கிடக்கிறது என்கிறார். அந்த ஒளி வடிவம் அப்படி, அந்த மொழியை பேசக்கூடிய மக்களின் கூட்டம் இனமாக வரையறுக்கப்பட்டது. அந்த மக்கள் நிலைத்து வாழக்கூடிய ஒரு நிலப்பரப்பை பெற்றால் அது தேசிய இனம் என்று வரையறுக்கப்பட்டது. உலகெங்கிலும் அரசியல் மொழி இன அடிப்படையில் தான் உருவாக்கப்பட்டது. இங்கிலாந்திலிருந்து அயர்லாந்து பிரிந்தது காரணம் என்ன? மதமல்ல, என் உடன் பிறந்தார்களே, மொழி. நீ இங்கிலீஷ், நான் ஐரிஷ். இங்கிலாந்திலிருந்து ஸ்காட்லாந்து தனிநாடுகளுக்கு காரணம் என்ன? அவன் இங்கிலீஷ். மதம் ஒன்றுதான்.
ஐரோப்பிய நாடு முழுமைக்கும் ஒரே மதம் கிறிஸ்தவம். ஆனால் இத்தனை நாடுகள் பிறந்தது ஏன், பிரிந்தது ஏன்? மொழி. மொழி வழியேதான் தேசிய இனங்கள், நிலங்கள். இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் பிரிந்தது ஏன்? மதம். பாகிஸ்தானிலிருந்து பங்களாதேஷ் பிரிந்தது ஏன்? மொழி. மொழி வழியேதான் தேசிய இனங்கள், நிலங்கள். இந்திய துணைக்கண்டம் முழுமைக்கும் இத்தனை மாநிலங்கள் எதன் அடிப்படையில்? சாதி அடிப்படையா, மத அடிப்படையா? இல்லை, மொழி வழியே தேசிய இனங்கள், நிலங்கள். மகாராஷ்டிராவிலிருந்து குஜராத் பிரிந்ததற்கு காரணம் என்ன? மதம் இந்து. பிறகு எதற்காக குஜராத்? நீ மராட்டியன், நான் குஜராத்தி, அவ்வளவு. இப்ப இலங்கையில் இருந்து நாம் தனிநாடு கேட்பது, போராடுவது விடுதலை போராட்டமா அல்ல பிரிவினைவாதமா? இதை எப்படி எடுத்துக்கொள்வீர்கள்? என் அன்பு தம்பி தங்கைகளே, அருமை உடன் பிறந்தார்களே, பேரன்பு மிக்க என் பெற்றோர்களே, மொழி இல்லாத இனமேது? இனமில்லாத நிலம் உண்டா? நிலமில்லாத அரசியல் உண்டா? அரசியல் இல்லாத ஆட்சி உண்டா? அதிகாரம் உண்டா? இல்லை. ஆனால் இவர்கள் இந்த ஆட்சி அதிகாரத்திலிருந்து எதை பற்றியாவது, மொழி சிதைந்து அழிந்தது அதை பற்றி, இனம் சிதைந்து அழிகிறது அதை பற்றி, நிலம் வளம் களவு போகிறது அதை பற்றி, எதை பற்றியும் சிந்திக்காத அதிகாரம்.